கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே, அப்பொழுது ஐத்திகு என்னும் பேர் கொண்ட ஒரு வாலிபன் ஜன்னலில் உட்கார்ந்திருந்து பவுல் நெடுநேரம் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கையில் மிகுந்த தூக்கமடைந்து நித்திர மயக்கத்தினால் சாய்ந்து மூன்றாம் மெத்தையிலிருந்து கீழே விழுந்து மரித்தவனாய் எடுக்கப்பட்டான். எனது அன்பு இறைமக்களே, பவுலடிகளார் ஒரு பிரசங்கம் செய்து கொண்டிருக்கும் போது ஐத்திகு என்னும் ஒரு வாலிபன் தூக்கமடைந்து மேல் வீட்டு அறையிலிருந்து விழுந்து மரித்து போனதை தான் இந்த வசனம் குறிப்பிடுகிறது. இதுல நாம் தெரிந்து கொள்ளுகின்ற சிந்தனை என்னவென்று சொன்னால், உயிர்த்தெழுந்த ஆண்டவர் அவர் மட்டும் உயிரோடு பலரை எழுப்பது எழுப்பினது போல மற்றவர்களுக்கும் பவுல் போன்ற ஊழியக்காரர்களுக்கும் அந்த வல்லமையை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். இந்த ஐத்திகு பிரசங்கம் கேட்டு நித்திரை அடைந்து தவறி கீழே மெத்தையிலிருந்து விழுந்ததை மரித்து போன அந்த வாலிபனை பவுலடிகளார் உயிரோடு எழுப்புகிறார். அப்போ அந்த உயிரோடு எழுப்புகிற வல்லமையை பவுல் பெற்றுக்கொள்ளுகிறதை இது நிரூபிக்கின்றது இந்த வசனம். அதுபோல ஊழியத்தின் பாதையிலே இருக்கிற நாம் அனைவரும் இப்படிப்பட்ட உயிர்த்தெழுதலுடைய வல்லமையை பெறுகிறோமா? அது நடக்கிறதா? உயிரோடு எழுப்புகிறோமா? மரித்தவுடனே அதை அடக்கம் செய்ய வேண்டும், எந்த கல்லறையை பார்க்க வேண்டும் என்பதுதான் முடிவு செய்கிறோமே தவிர போதகர்கள் ஊழியர்கள் மரித்த செய்தி கேட்டவனே உயிரோடு எழுப்ப வேண்டும் என்ற எண்ணம் ஊழியக்காரர்களுக்கு வருகிறதா என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இப்போது அப்படிப்பட்ட உயிர்த்தெழுதல் எந்த ஊழியக்காரரிடத்திலும் காணப்படவில்லை. ஆனால் ஆண்டவர், நான் செய்கின்ற காரியத்தை நீங்கள் அதைவிட மேலாக செய்வீர்கள் என்று யோவான் பதினான்காம் அதிகாரத்திலே அந்த அதிகாரத்திலே பதிவு செய்கிறார். அப்போ ஊழியக்காரரிடத்திலே வல்லமை இல்லாமல், ஜெபஜீவியம் இல்லாமல், உண்மை இல்லாமல் இருந்து ஊழியங்கள் நடைபெற்றால் கிரியைகள் இருக்காது. ஆண்டவரிடத்திலே வல்லமையுள்ள ஊழியத்தை செய்வதற்கு ஆண்டவரிடத்திலே நாம் அன்றாடி ஜெபித்து பெற்றுக்கொள்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.